கண் புரைனா என்ன, கண் புரை வராமல் எப்படி தடுக்கலாம், அது வந்தால் என்ன பண்ணணும்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்ணில் லென்ஸ் ஒரு பார்ட் இருக்குது. அந்த பார்ட் வயசாக வயசாக கண்ணாடி மாதிரி இருக்கிறது வந்து பேப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த பக்கம் அந்த பக்கம் தெரியாது, கண்ணாடியில் இந்த பக்கம் அந்த பக்கம் தெரியும், பேப்பரில் இந்த பக்கம் வச்சா அந்த பக்கம் தெரியாது, மங்கலாக தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது வரதுக்கான மெயின் ரீசன் வந்து வயசாகிறதுனால, சில சமயத்தில் அடிப்படுறதுனாலையோ இல்லை கெமிக்கல் படுறதுனாலையோ இல்லை அதிக நேரம் சூரிய வெளிச்சத்தில் ஒர்க் பண்ணுறதுனாலையோ ரேடியேஷன் போகிறதுனாலையோ இந்த மாதிரி அந்த லென்ஸ் வந்து ஒயிட்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வராமல் எப்படி தடுக்கலாம்னா, கீரை காய்கறி நிறைய சாப்பிட்றதுனால, விட்டமின்ஸ் நிறைய சாப்பிட்றதுனால இது தள்ளி போடலாம் தவிர தடுக்க முடியாதுங்க. அப்படி உங்களுக்கு கண் புரை வந்துடுச்சுன்னா ஒரே சொல்யூஷன் வந்து கேட்ராக்ட் ஆப்ரேஷன் தான். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி தூரப்பாறை மங்கலாக இருக்குது, பனி மூட்டமாக தெரியுது, சரி கண்ணாடி போடலாம் சரியாக தெரிலனா நம்ம Nalam Opticals ஆற்காடுக்கு வந்து ஃப்ரீ ஐ டெஸ்ட் பண்ணிங்க. உங்களுக்கு புரை இருக்குன்னா நம்ம வெள்ளூரில் இருக்க லீடிங் ஐ ஹாஸ்பிட்டல் கூட நம்ம டைஅப்ஸில் இருக்கோம். ஸோ அங்கே அனுப்பிச்சு உங்களுக்கு சர்ஜரி பண்ணி உங்களுக்கு முன்ன பார்வை எப்படி இருந்தோ அந்த விஷனை உங்களுக்கு திரும்பி கொண்டு வரலாங்க. ஸோ இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃபேமிலி இன்ஸ்டன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்ணை பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.